Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ராஜாங்கம் வந்துக்கிட்டு தமிழ் கிட்டக்க ரெண்டு டாக்குமெண்ட் எங்க அப்படின்னு சொல்லி அதட்டியும் கேட்கவும் தமிழ் என்ன சொல்றதுனே தெரியாம திரு திரு முழிச்சுக்கிட்டு நிற்கவும், சொல்லு தமிழ்ச்செல்வி சொல்லு, ரெண்டு டாக்குமெண்ட் எங்க வாங்கிட்ட தானே அன்னைக்கு ரெண்டு டாக்குமெண்ட்டையும் முக்கியமான டாக்குமெண்ட் சொல்லி தானே கொடுத்தேன். ஆனா இப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, அதுல இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே வேற ஆள் கையில இருக்கும்னு சொல்றாங்க. அந்த டாக்குமெண்ட்ல முக்கியமான பல விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த விஷயம் எல்லாம் வெளியில வந்துச்சுன்னா என்னுடைய பதவிக்கே மிகப்பெரிய ஆபத்து வந்துடும். ஒரு ரெண்டு ஃபைலில் உன்னால பாதுகாக்க முடியலையா, உன்னை நான் லாக்கர்ல தானே வைக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் வந்துட்டு தமிழ்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இங்க தமிழ் பார்த்தா ரெண்டு ஃபைலும் வெளியே போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்ல மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்ல வரும்போது இங்க பார்த்தா மலர் வேகமா வர்றாங்க. ஐயா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அந்த முக்கியமான ஃபைலை பத்தி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும் இங்க போஸு சித்ரா ஈஸ்வரி மூணு பேரும் திரு திரு மலரை பாக்குறாங்க. இவ என்னத்த சொல்ல போறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு, ஏய் நீ என்ன சொல்ல போற, அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்தவும், இல்லாத்தா அந்த ஃபைலை பத்தி எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு மாமா கிட்ட அந்த ஃபைலை பத்தி நான் சொல்றேன் மாமா, என்கிட்ட ஆதாரபூர்வமா ஒரு வீடியோ இருக்கு மாமா, அந்த வீடியோவை பாருங்க, அந்த ஃபைலை யார் எடுத்தா எடுத்துட்டு எங்க போய் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் பார்த்தா ராஜாங்கிட்ட ஒரு வீடியோ காட்டுறாங்க. அதுல பார்த்தா அவுட் ஹவுஸ்ல போஸ் ஈஸ்வரி சித்ரா மூணு பேருமே ஃபைல் எடுக்கிறதும் அதுல இருக்கிற டாக்குமெண்ட் பணத்தை எல்லாம் எடுத்துட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறதுமா எல்லாமே அந்த வீடியோவில் இருக்கு. இதை பார்த்தா உடனே ராஜாங்கம் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு, ஈஸ்வரி என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், இவ என்னத்தை காட்டிக்கிட்டு இருக்கா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு அந்த வீடியோவை வாங்கி பார்க்கவும் அதுல இவங்க மூணு பேர் ஃபைலையும் பணத்தையும் எடுக்கிறது அந்த வீடியோல இருக்கு. அதை பார்த்ததுமே ஈஸ்வரிக்கு தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிடுது. இந்த வீடியோ எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல. இங்க சன்னாசி வந்துட்டு வீட்டுல இருந்துகிட்டு எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கணத்துல பலார் பலார்னு ரெண்டு அறை விடுறாரு. ஆத்தாள் மகளும் சேர்ந்துக்கிட்டு என்ன வேலை பார்த்து வச்சு இருக்கிறீங்க, நீங்க பண்ணின அயோக்கியத்தனத்தினால என் அண்ணனுடைய பதவிக்கு எம்புட்டு பெரிய ஆபத்து வரும்னு தெரியுமா? உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணி வச்சிருக்கிறீங்களே ஈஸ்வரி சொல்லு, யார்கிட்ட போய் அந்த ஃபைலெல்லாம் கொடுத்த, யார் உன்னை அந்த ஃபைலை எடுத்துட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சன்னாசி வந்துட்டு ஈஸ்வரி கணத்துல சும்மா சப்பு சப்புன்னு நாலு அறை விடவும் இங்க போஸும் சித்ராவும் வந்து தடுக்கவும், அப்பா அப்பா அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராவும் போஸும் தடுக்கிறாங்க. தள்ளுடா, நீயும் தானே இதுல கூட்டு களவாணி வேலை பார்த்துருக்க, மூணு பேரும் சேர்ந்து தானே இந்த வேலையை பார்த்துருக்கீங்க, சொல்லுடி யார்கிட்ட அந்த ஃபைலை கொடுத்துருக்கீங்க, யார் உன்னை அந்த ஃபைலை எடுத்துட்டு வர சொன்னா சொல்லுடியா அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி வந்துட்டு ஈஸ்வரி அடிக்க, அப்பதான் பார்த்தா ராஜாங்க வந்துட்டு சன்னாசியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்லைண்ணே, இவளை எல்லாம் அடிச்சே கொல்லண்ணே, எம்பிட்டு பெரிய வேலையை பார்த்துருக்கான்னு பாருங்க. நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க அந்த ரெண்டு ஃபைலுமே முக்கியமான ஃபைலு, அரசியல் விஷயமா நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. அந்த விஷயமெல்லாம் வெளியே போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து, அது உங்களுடைய பதவிக்கு எம்பிட்டு பெரிய ஆபத்துன்னு சொன்னீங்க. ஆனால் இவன் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான்னு பாருங்க. பத்தாவதுக்கு அந்த ஃபைலை வேற யாருக்கிட்டயோ கொண்டு போய் கொடுத்து தொலைஞ்சிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு சொல்றாரு, சன்னாசி ஏதா இருந்தாலும் பொறுமையா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் தமிழ் வந்துட்டு ரெண்டு டாக்குமெண்ட்டுமே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க மாமா ரெண்டு டாக்குமெண்ட், அதுல ரெண்டுமே உண்மையான டாக்குமெண்ட் கிடையாது, அது இதை மாதிரி இருக்கக்கூடிய போலி டாக்குமெண்ட். பத்தாவதுக்கு அதெல்லாம் உண்மையான பணமே கிடையாது, அது எல்லாமே டூப்ளிகேட் பணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிட்டக்க ராஜாங்கம் கேட்குறேன். ஆமா மாமா, இங்க இருக்கிறது தான் ஒரிஜினல் டாக்குமெண்ட், மற்றபடி அங்கே இருக்கிறது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது, அதெல்லாம் ஒரிஜினல் மாதிரி இருக்கிற டூப்ளிகேட் டாக்குமெண்ட் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இங்கே ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. இவளை இப்படியே சும்மா விடக்கூடாது, இவ மாசமா இல்லைன்னு எல்லாரும் முன்னாடி வயிற்றுல இருக்கிற துணி மூட்டையை அவுத்து காமிச்சு இவளை அசிங்கப்பட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள கொதிச்சு போய் கிடைக்கிறாங்க. உடனே வேகமா தமிழ்கிட்ட வந்துட்டு தமிழ் முந்தானையை பிடிச்சி ஈஸ்வரி இழுக்கவும் பார்த்தா தமிழ் வயிற்றுல இருக்கிற துணி மூட்டை கீழே விழவே இல்லை. வயிற்றுல பார்த்தா துணி மூட்டையும் இல்லை. என்ன வயிற்றுல இருந்த துணி மூட்டையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு தமிழ் வயிற்றை தடவும் என்னத்த என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. இங்க சேது வந்துட்டு என்ன சின்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க ராஜாவும் என்ன ஈஸ்வரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்க ஈஸ்வரி வந்துட்டு இல்லை மாமா, இவ நம்ம குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கா, இவ உண்மையிலேயே மாசமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுவாங்க. ஈஸ்வரி என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீங்க மூணு பேரும் பண்ணின வேலையெல்லாம் வெளியே வந்துருச்சுங்கிறதுனால இப்ப தமிழ் மேலேயே பழிய போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோபமா கேட்கவும் ஈஸ்வரி வந்துட்டு அதெல்லாம் இல்லை மாமான்னு சொல்லிட்டு என்ன சொல்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.